சந்தேகம் என்ன? நாம் அரண்மனையினுடைய கன்னிமாடத்திலே பார்த்த அந்த பெண் திருமணமானவளாக இருந்திருந்தால் ராமனுக்கு வந்த சந்தேகம். ஆனால் ராமனுக்கு வந்த சந்தேகம் வந்த வேகத்தோடு போய்விட்டது. அதான் ஆச்சரியம். வந்த சந்தேகம் என்ன? நாம் பார்த்த பெண் திருமணமானவளாக இருந்திருந்தால் அது தீர்ந்தது எப்படி? நிச்சயமாக அவள் திருமணமானவளாக இருக்க முடியாத காரணம், திருமணமானவள் மீது என்னுடைய உள்ளம் செல்லாது. அடாடாடா, ஏகும் நல்வழி அல்வழி என் உள்ளம் ஏகாது. என்னுடைய உள்ளம் ஒரு பெண்ணை விரும்புவதாக இருந்தால் அவள் திருமணமானவளாக இருக்க முடியாது என்ற ராமனுடைய தன்னம்பிக்கையை, அவன் ஏகபத்தினி விரத தன்மையை கம்பன் படித்து காட்டுகின்ற காகுத்தன் என்கின்ற ராமபிரானுடைய ஆண் கற்பு என்று அதுவரைக்கும் யாரும் சித்தரிக்காத ஒரு பெருமை மிக்க குணத்தை ஒரே வரியிலே சொல்லிவிட்டானே, ஏகும் நல்வழி அல்வழி என் உள்ளம் ஏகாது. இங்கே கம்பன் பயன்படுத்தி இருக்கிற சொல்லை கவனிக்க வேண்டும். வழி, ஏகும் நல்வழி, அல்வழி என் உள்ளம் ஏகாது. ஆனால் தான் ராமாயணத்துக்கு பொருள் ராமன் வழி என்று சொல்லுகிறோம். என்னுடைய உள்ளம் ஒரு பெண்ணை விரும்புமானால் நிச்சயமாக அவள் திருமணமானவளாக இருக்க முடியாது. இங்கே தசரத மகா சக்கரவர்த்திக்கு வசிட்டரை போல ஜனகனுக்கு குலகுருவாக இருக்கிறவன் சதானந்தன். அந்த சதானந்தன் ராமனை, விஸ்வாமித்திர முனிவனை, இலக்குவனை கண்டு மிகுந்த மகிழ்ச்சி உற்று விஸ்வாமித்திர முனிவனை பார்த்து ராமபிரானுடைய திரு தோற்றத்திலேயே மயங்கி போய் இது யார் என்று கேட்டான். விஸ்வாமித்திர முனிவர் மிகப்பெரிய நாவன்மை கொண்டவர். நாவன்மை என்றால் குறைந்த சொற்களில் நிறைந்த கருத்தை காட்டுவதுதான் நாவன்மை. சொற்கள் மிக குறைவாக இருக்க வேண்டும், செறிந்திருக்கக்கூடிய கருத்துக்களை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். கண்ணாடி மாதிரி, முகம் பார்க்கிற கண்ணாடி கையளவு இருக்கும். அதை ஒரு பெரிய மன்றத்தில் மாட்டி வச்சா மன்றம் மிகப்பெரிய மன்றமாக இருந்தாலும் மன்றத்திலே இருக்கிற எல்லா தோற்றங்களும் அந்த கண்ணாடிக்குள்ள தெரியும். அளவில் சிறியதாக இருக்கிற கண்ணாடி போல நிறைய பொருளை தனக்குள்ள அடக்கி வைத்துக் கொண்டு சொற்கள் மிக குறைவாக இருக்க வேண்டும். அதான் நாவன்மை, அதான் சூத்திரங்கள், அதுதான் கவிதை. இதிலே ஒன்றும் இலக்கண மாறுபாடு இருக்க முடியாது. சதானந்தர் இப்போது ராமபிரானை பார்த்து யார் என்று விஸ்வாமித்திர முனிவனிடத்தில் கேட்கிறார். ராமன் யார் என்று சதானந்தருக்கு அறிமுகப்படுத்த வேண்டும், சதானந்தர் யார் என்று ராமனுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும். ஆனால் இவருக்கு ஒரு வரி அவருக்கு ஒரு வரி செலவழிக்க கூடாது. அவ்வளவு சொல்லு சொத்து. ஆகவே விஸ்வாமித்திர முனிவர் சொல்லுகிறான், நல்ல தவம் செய்திருக்கின்ற சதானந்தனை இது யார் என்றா கேட்கிறாய்? மூன்று காரியத்தை முடித்தவனப்பா. ஒன்று, தாடகையின் உடம்பை முடித்தான். இரண்டாவது, என்னுடைய யாகத்தை முடித்தான். மூன்றாவது, உன்னுடைய தாயின் சாபத்தை முடித்தான். மடித்த மாதவ கேட்டி இவ்வள்ளல் தான் எடித்த வெம்புரல் தாடகை யாக்கையும் அடுத்து என் வேள்வியும் என் அன்னை சாபமும் முடித்து என் நெஞ்சத்து இடர் முடித்தான். எப்பொழுது அடுத்து என் வேள்வியும் சொல்லுகின்ற பொழுதே இது ராமபிரான் என்று சதானந்தருக்கு தெரிவதோடு சதானந்தர் அகலிகைக்கு மகன் என்பது ராமனுக்கு தெரிந்துவிட்டது அல்லவா? இதுதான் சொல் செட். விஸ்வாமித்திர முனிவன் எவ்வாறு பேசுகிறான் என்பதற்கு, அவன் எவ்வளவு பெரிய நாவன்மை உடையவன் என்பதற்கு கைம்பன் கையாளக்கூடிய அற்புதமான கருத்து. அந்த மிதிலையில் தினந்தோறும் கொண்டு வந்து அந்த வில்லை வைத்துவிட்டு அந்த வில்லினுடைய பெருமையெல்லாம் சதானந்தன் எடுத்து காட்டி இதை முடிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் வரலாம் என்றெல்லாம் சொல்வது வழக்கம். ஒவ்வொரு நாளும் பல பேரும் வருவார்கள், வந்து அதை பார்த்து விட்டு போவதோடு சரி. ராமன் அன்று வந்திருக்கிறான். அதற்கு முன்னர் ஜனகனுக்கு ராமனுடைய பரம்பரையினுடைய பெருமையை சொல்ல வேண்டிய மரபின்படி விஸ்வாமித்திரர் எடுத்து காட்டுகிறார். அது குல முறை கடத்துதல். திருமணம் செய்து கொடுப்பதற்கு முன்னர் யாராக இருந்தாலும் பண்பு மிக்க ஒரு பரம்பரை என்பதை சுட்டி காட்டுகின்ற அளவிலேதான் பரம்பரையை சொல்வது வழக்கம். சுட்டி காட்டுகின்ற போது மனு, பிருது, இஷ்வாகு, ககுஸ்தன், மாந்தாதா, முசுகுந்தன், சிவி, சகரன், பகீரதன், திலீபன், துந்துமாரன், ரகு, அஜன், தசரதன், அவன் பெற்ற மகன் இந்த ராமன் என்று அறிமுகப்படுத்தினார். இப்படி அறிமுகப்படுத்திக் கொண்டே வருகிற பொழுது தசரதனுக்கு மகன் ராமன் என்று சொன்ன அந்த விஸ்வாமித்திர முனிவன் பரபரப்போடு சொல்லுகிறார், ஜனகனே ஜனகனே, இவன் தசரதனுக்கு மகன் என்பது பேரளவுக்குத்தான். மற்றபடி இந்த ராமனுக்கு உபநயனம் செய்தது, வேதங்கள் முதலானவற்றை கற்பித்தது, இவனை முழுக்க முழுக்க வளர்த்தது வசிட்டன் என்று பரபரப்போடு சொல்லுகிறான். ஏன் சொல்லுவா? பெண்ணை கொடுக்கின்ற தந்தையினிடத்துல போய் பெண்ணை திருமணம் செய்து கொள்ளப் போகின்றவரை அறிமுகப்படுத்துகிற காலத்துல இவர் தந்தைக்கு மகன் என்பது பேரளவுக்குத்தான் என்று சொன்னால் பெண்ணை கொடுக்கிறவர் கொடுப்பார? நாம போய் பெண்ணு பெண்ணுக்கு தந்தை, மாப்பிள்ளை மாப்பிள்ளைக்கு தந்தை எல்லாரையும் அமர வைத்துக் கொண்டு பெண்ணினுடைய தந்தைகிட்ட இவர் தான் மாப்பிள்ளை, இவர் மாப்பிள்ளைக்கு தந்தை, மாப்பிள்ளைக்கு தந்தை என்பது பேரளவுக்கு தான், பெண்ணை கொடுப்பாரா? என்ன காரணத்துக்கு விஸ்வாமித்திர முனிவன் இப்போது பரபரப்போடு சொல்லுகிறான், இந்த ராமன் என்கிறவன் தசரதனுக்கு மகன் என்பது பேரளவுக்குத்தான். நிறையோடும் அரசிரஞ்சும் செறிகழல் கால் தசரதனாம் பொறையோடும் தொடர்மணத்தான் புதல்வர் எனும் பெயரேகான். தசரதனுக்கு இவன் புதல்வன் என்பது பேரளவுக்குத்தான். மற்றபடி இவனுக்கு உபநயனம் செய்தது, வேதாபியாசம் செய்வித்தது முதலானதெல்லாம் வசிட்டன். இவனை முழுக்க முழுக்க வளர்த்ததே வசிட்டன். உரை ஓடும் நெடுவேலாய் உபநயன விதி முடித்து மறை ஓதிவித்து இவரை வளர்த்தானும் வசிட்டன் தான் என்று விஸ்வாமித்திர முனிவன் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? பெரிய ஒரு கருத்தை கம்பர் காட்ட முற்படுகிறார். விஸ்வாமித்திர முனிவனுக்கு உலகியல் நன்றாக தெரியும். பெண்ணை கொடுக்க போகிற ஜனகனிடத்தில் அறிமுகப்படுத்துகிறார். தன்னுடைய பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கிற எந்த ஒரு தந்தையும் தன் பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுகின்ற மாப்பிள்ளையினிடத்திலே இருந்து எதிர்பார்ப்பது என்ன என்றால், தன்னுடைய பெண்ணை கண்கலங்காமல் வைத்துக் கொள்ள வேண்டும், தன்னுடைய பெண்ணை தவிர வேறு எந்த பெண்ணையும் தன் மாப்பிள்ளை விரும்பக்கூடாது என்று எண்ணுவது எல்லா தந்தைக்கும் இயல்பு. அப்படி எண்ணினால்தான் தந்தை. ஜனகனுக்கும் நிச்சயம் அந்த எண்ணம் இருக்கும் அல்லவா? ஆகிய சீதையை தவிர வேறு எந்த ஒரு பெண்ணையும் விரும்பக்கூடாது என்கிற எண்ணம் இருக்கும் அல்லவா? இந்த எண்ணம் நிச்சயமாக ஜனகனுடைய உள்ளத்தில் இருக்கும் என்று தெரிந்து கொண்ட விஸ்வாமித்திர முனிவர், இவன் தசரதனுக்கு மகன் என்று சொல்லி நிறுத்திவிட்டால் அவன் பெண்ணை கொடுப்பானா இல்லையே என்று சந்தேகம். என்ன காரணம்? தசரதன் ஏற்கனவே 60,000 பேரை திருமணம் செய்து கொண்டவன். 60,000 பேரை திருமணம் செய்து கொண்ட தசரதனுக்கு மகன் என்று சொல்லி அப்படியே நிறுத்திவிட்டால் சரி, தந்தை 60,000 பேரை திருமணம் செய்து கொண்டால் மகன் 30,000 பேரையாவது திருமணம் செய்து கொள்வான், நமக்கேன் வம்பு என்று ஜனகன் மகளை கொடுக்காமல் இருந்து விட்டார். ஆகவே இவனுடைய தந்தை எப்படி இருந்தாலும் இவன் ஒரே மனைவியாகி அருந்ததி என்கின்ற மனைவியோடு வாழ்ந்த வசிட்டன் என்பவனாலே வளர்க்கப்பட்டவன் என்பதை எடுத்துச் சொல்லி இவன் ஏகபத்தினி விரதன், ஆகவே உன்னுடைய மகளை தவிர வேறு பெண்ணை விரும்ப மாட்டான் என்கிற உறுதியை காட்டுவதற்காக உரை ஓடும் நடுவேலாய் உபநயன விதி முடித்து மறை ஓதிவித்து இவரை வளர்த்தவரும் வசிட்டன் தான். இங்கேயும் கம்பன் ஒரு கருத்தை காட்ட முற்படுகிறார். ராமனுடைய ஏகபத்தினி விரத தன்மையை, ஒரு ஆணுக்கு ஒரு மனைவி. கொஞ்சம் நம்முடைய காப்பியங்களை பொறுத்த வரைக்கும் வியப்பன செய்திதான்.
கற்பு என்பது பெண்களுக்கே உரியது என்றெல்லாம் நீண்ட காலமாக பேசிக் கொண்டு வந்துவிட்ட நமக்கு ஏகபத்தினி விரதனாக வழங்கக்கூடிய ஒரு காவிய நாயகனை காட்டுவதற்கு, அப்படி காட்டுகின்ற காலத்தில் அதனுடைய அவசியத்தை வற்புறுத்துவதற்காக ஒரு நல்ல பின்னணி கம்பன் நினைக்கிறான். நல்ல வெள்ளை நிறமாக இருக்கிற திரையிலே கருப்பான பொட்டை வைத்தாலோ, கருப்பு நிறமாக இருக்கிற திரையிலே வெள்ளையான பொட்டை வைத்தாலோ, மாறுபட்ட நிறமுடைய ஒரு பின்னணியிலே மாறுபட்ட நிறமுடைய ஒன்றை வைத்தால் தெளிவாக தெரிவது போல 60,000 பேரை திருமணம் செய்து கொண்ட மன்னருடைய மரபிலே வந்திருக்கிற தசரதனுக்கு மகனாக அவதரித்திருக்கின்ற ராமன் ஏகபத்தினி விரதனாக வாழ்ந்து காட்டி மக்களுக்கு ஒரு வழிகாட்டுகிறான். ராமாயணம் என்றால் ராமன் வழி. ஆகவே ராமன் இந்த வழியில செல்லுகிறான் என்பதை காட்டுவதற்கு அவனுடைய பின்னணியை சுட்டி காட்ட வேண்டும் என்பதற்காகவே விஸ்வாமித்திர முனிவன் இந்த இடத்தில் இவ்வாறு கூறுகிறான் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதோடு ராமனுடைய மேன்மையும் சொல்லுகிறான். அகலிகைக்கு சாப விமோசனம் கொடுத்தது இவனுடைய திருவடி தூசுகள். இவன் திருவடி தூசுகள் கௌதமன் மனைவியாகிய அகலிகை என்கிறவளுக்கு சாப விமோசனம் கொடுத்து அவள் கல்லுருவத்தை நீக்கி நல்லுருவம் தந்தது. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவரவர்களுக்கு தங்கள் உயிர் மேலே சொல்ல முடியாத விருப்பம் இருக்கும் இயற்கை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஜனகனே, என் உயிர் மேல் எனக்கு இருக்கிற பற்றை விட இந்த ராமன் மேல் எனக்கு பற்று அதிகம். இதுதான் இவன் வரலாறு, இதுதான் இவன் தோள் வலிமை. கோதமன் தன் பன்னிக்கு முன்னை உருக்கொடுத்தது இவன் போது நின்றது எனப் பொலிந்த பொலன் கழல் கால் பொடி கண்டாய். கோதமன் தன் பன்னிக்கு, கௌதமன் பத்தினிக்கு, பத்தினி என்பது சொற்கள் குழைந்து வருகிற போது பன்னி என்று வரும். ஆக பத்னின்னு வந்தா பத்தினின்னு நாம படிச்சுக்கணும். ஆக பத்தினிய பன்னிங்க விடாது. கோதமன் தன் பன்னிக்கு, கௌதமன் மனைவி அகலிகைக்கு முன்னை உரு கொடுத்தது இவன் போது நின்றது என பொலிந்த புலன் கடல் கால் பொடி கண்டாய். காதல் எந்தன் உயிர் மேலும் இக்கரியோன்பால் உண்டால். இது இவன் தன் வரலாறு புய வலிமை. இது இவனுடைய வரலாறு, இவனுடைய புய வலிமை என்று அந்த விஸ்வாமித்திர முனிவன் மிகச் சிறப்பான முறையிலே ராமனை எடுத்து அறிமுகம் செய்கிற போது அவனுடைய குலமுறையிலே இருக்கிற பெருமையெல்லாம் எடுத்துக்காட்டி இப்படி சொல்வதற்கு காரணம் சர்வ நிச்சயமாக தன்னுடைய குறிப்பை ஓர்ந்து ராமபிரான் வில்லை முறித்து சீதா பிராட்டியை மணக்கப் போகிறார். விஸ்வாமித்திர முனிவன் தயரதன் அவைக்களத்திலே வந்து தன் யாகத்தை காப்பாற்றுவதற்காக ராமனை அனுப்பு என்று கேட்கிற பொழுதே அவன் யாகத்தை காப்பதற்கெல்லாம் ராமனை அழைத்து போக வரவில்லை. ராமனுக்கும் சீதைக்கும் திருமணம் செய்து வைப்பதற்கு இதை ஒரு காரணமாக வைத்துக் கொண்டு அவன் வந்திருக்கிறான் என்பதை தெரிந்து கொண்டவர் அல்லவா வசிட்டர், பெரிய ஞானி. அதனால்தான் விஸ்வாமித்திர முனிவன் தயரதனிடத்திலே வந்து ராமனை சுவாக மாரிச்சன் என்கின்ற அரக்கர்களை வெல்வதற்கு உன் மகனை அனுப்பு என்று கேட்டபோது தசரதன் தவித்த நேரத்தில் ராமன் இளையவன் சிறியவன், இன்னும் வில்வித்தை வாழ்வித்தை முழுக்க பயிற்சி அவனுக்கு வரவில்லை, நான் வருகிறேனே என்று சொன்ன காலத்தில் வசிட்டர் எழுந்திருந்து அப்படி கோபப்பட்ட விஸ்வாமித்திர முனிவனை கையினாலே அமர்த்தி அனுப்பு, விஸ்வாமித்திரவனுக்கு பின்னாலே நீ ராமனை அனுப்பப் போவதால் கிடைக்க முடியாத பெருமைகள் ராமனுக்கு கிடைக்கப் போகிறது என்றாரே, அது அவர் உள்ளத்தில் அடக்கியிருக்கின்ற சீதா கல்யாணம். அதனாலே தான் ராமனை இவ்வாறு அறிமுகப்படுத்துகிறார் விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திர முனிவன் ராமபிரானுடைய பெருமையெல்லாம் சொல்லி முடித்தவுடனே ராமனுடைய தோற்றப்பொலிவையும் இடையிலே கிடந்த வில்லின் பெருமையையும் கன்னியான சீதையின் இளமை கட்டழகையும் நினைத்திருந்த ஜனகனது உள்ள குறிப்பை அவன் குலகுருவான சதானந்த முனிவன் தெரிந்து கொண்டு அவர் பேச ஆரம்பித்தார். ஒரு காலத்தில் உமாதேவியை இகழ்ந்தவனான தட்ச பிரஜாபதி அவன் புரிந்து வந்த வேள்வியை அழித்துவிட எண்ணிய சிவபெருமான் இந்த வில்லை தாங்கிய வண்ணம் அவன் வேள்விச்சாலைக்கு சென்றார். சினத்துடன் வந்த அவர் அங்கே வேள்வி உணவை பெற வந்திருந்த தேவர்களை சிதறி ஓடச் செய்தார். அதனால் அந்த வேள்வி முற்றிலும் அழிந்து ஒடிந்தது. அதாவது தட்ச யஜ்ஞம். சிவபெருமானும் சினம் மாறி தான் ஏந்தி வந்த வில்லினை இந்த ஜனகனுடைய குலத்து முன்னோன் ஒருவரிடம் ஒப்படைத்து விட்டு சென்று விட்டார். இது எல்லாரும் அறிவார்கள். நான் இனிமேல் இந்த ஜனங்களுக்கு புதல்வியாக வந்திருக்கிற பெண்மணியினுடைய வரலாற்றையும் சொல்ல விரும்புகிறேன். யாகம் புரிய வேண்டி நிலத்தில் கலப்பைகளைக் கொண்டு பல சால்களாக முன்பு நாங்கள் உழச் செய்தோம். பூமிதேவியின் உருவமே வெளிப்பட்டது போல திருமகளினும் மேம்பட்ட கட்டழகோடு பெண்ணரசி ஒருத்தி உழுத அக்குழுமுகத்தினின்றும் உதித்தனள். அழகாலும் குணச்சிறப்புகளாலும் இவள் ஒப்புயர்வற்றவளாக இவ்வரசனால் வளர்க்கப்பட்டு வந்தாள். இவளது தோற்றத்தால் முன்பு உத்தம மங்கையர் பலர் அடைந்திருந்த பெரும் புகழ்களும் மங்கலாயின. ஆகவே பூவேந்தர் எல்லாரும் இவளை காதல் புரிபவராய் திருமணம் புரிய விரும்பி எங்களிடம் மகள் பேச வரலாயினர். இவ்வாறு வேந்தரெல்லாம் ஒருங்கே இவளை விரும்புவது அறிந்து இந்த சிவ தனுசை கன்னியா சொர்க்கமாக வைத்து இதனை எடுத்து வளைப்பவனே இந்நங்கைக்குரிய மணமகனாவான் என்று உறுதி கூறி இந்த வில்லை இடையில் அமைத்து விட்டோம். இவ்வரும் செயலை முடித்தற்கு சிறிதும் ஆற்றாதவர்களாய் அவ்வரசர் எல்லாரும் ஒருங்கு திரண்டு ஜனகனோடு பெரும் போர் புரியலானார்கள். அதனால் எங்கள் சேனையாவும் சுருங்கி போயிற்று. பகையரசர்களினுடைய படைகள் பெருக நேர்ந்தன. இதில் அறிந்த தேவர்கள் ஜனகன் சேனைகளினுடைய மெலிவுக்கு இறங்கி வேண்டிய படைகளை அளித்து உதவி, அதனால் ஜனகனுடைய படைகள் பெருக அது அறிந்த வேந்தர்கள் அனைவரும் அஞ்சி ஒடுங்கிவிட்டனர். அதன் பிறகு அவர்களுள் எவரும் இந்த சிவதனுசின் பக்கம் தலை காட்டவில்லை. இந்த பிரதேசத்தையே எட்டி பார்த்தவரும் அல்ல என்று சதானந்தர் கூறி முடித்தார். அன்று முதல் இன்றளவும் ஆறும் இந்த சிலை அருகு சென்றுமில்லர். சிலை என்பது வில். அன்று முதல் இன்றளவும் ஆறும் இந்த சிலை அருகு சென்றுமில்லர். போய் ஒழித்த தேர்வேந்தர் திருந்தும் இலர். எங்களுக்கு இதனாலே அச்சம்தான் மிச்சம். இனிமேல் சீதைக்கு திருமணமே ஆகாதோ? எல்லாரும் இப்படி அஞ்சி கொண்டு ஓடினா என்றும் இனி மனம் இல்லை என்று இருந்தோம் என்று சொல்லி நிறுத்திவிட்டு வழக்கமாக இந்த கருத்தை சொல்லுகின்ற சதானந்தன் அன்றைய தினம் ராமரை ஒரு முறை பார்த்துவிட்டு, இவன் இன்றைய தினம் இந்த வில்லை எடுத்து ஏற்றினால் நல்லது, சீதையின் அழகு பாழாகாமல் இருக்கும். இவன் ஏற்றின் நன்று மலர்குழல் சீதை நலம் பழுது ஆகாது என்றான். அன்று முதல் இன்றளவும் ஆறும் இந்த சிலையருகு சென்றுமிலர், போய் ஒழித்த தேர்வேந்தர் திரிந்துமிலர், என்றும் இனி மனம் இல்லை என்று இருந்தேன். இவன் ஏற்றின் நன்று மலர்குழல் சீதை நலம் பழுது ஆகாது என்று சொல்லி முடித்தார். இப்படி எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்து விட்டு ராமன் ஒன்றும் பரபரப்பாக எழுந்து போய்விடவில்லை. ஆனால் அங்கே வந்திருக்கிறவர்கள் அத்தனை பேரும் ராமனுடைய பேரழகை கண்டு, ராமன் வில்லை முறிக்க வேண்டுமே, சீதையை மணக்க வேண்டுமே என்று சொல்ல முடியாத உள்ளத்தினுடைய ஆர்வத்திலே துடித்து நிற்கிறார்கள். அங்க வருகிறவர்கள் விசித்திரமாக கூட பேசிக் கொள்கிறார்கள். ஒருவன் இன்னொருவன் இடத்துல சொல்லுகிறான், இதை பார்ப்பா, இந்த சீதைக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்ற உண்மையான எண்ணம் ஜனகனுக்கு கிடையாது. ஜனகனுக்கு உண்மையிலேயே சீதைக்கு திருமணம் முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் இப்ப கிடைச்சிருக்கின்ற இந்த ராமனை மாதிரி ஒரு மணமகன் கிடைப்பாரா? இந்த பொடி சீதைய இந்த கையில கொடுக்க வேண்டியதுதானே. அதை விட்டுவிட்டு பெரிய அந்த சிவபெருமானுடைய வில்லத்துக்கு போட்டு முறி முறி இதெல்லாம் சும்மா திருமணம் நடக்காம இருப்பதற்கு வழிப்பா, இப்படி பேசிக் கொள்கிறார்கள். வள்ளல் மனத்தை மகிழ்ந்தனன் என்றால் கொள்யன முன்பு கொடுப்பதை அல்லால் வெள்ளம் அணைத்தவன் வில்லை எடுத்து இப்பிள்ளை முன்னிட்டது பேதமை என்பார். அப்படி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் எடுத்து உடனடியாக கையிலே கொடுத்து விடுவதை விட்டுவிட்டு வெள்ளம் அணைத்த சிவபெருமானுடைய வில்லை தூக்கி போட்டு இதை முறி என்றா சொல்வது? இப்படி பேசிக் கொள்கிறார். அப்படி இருக்கின்ற நேரத்தில் தனக்கு குறிப்பு எங்கிருந்து கிடைக்க வேண்டுமோ அந்த குறிப்புக்காக காத்திருக்கிறார். தன்னை அழைத்து வந்த விஸ்வாமித்திர முனிவன் அப்படி தன்னுடைய சடையை ஒரு குறிப்பாக ஆட்டி காட்டினார். நினைந்து முனி பகர்ந்த எல்லாம் நெறிவுண்ணி அறிவனும் தன் புனைந்த சடை முடி துளைக்கு போர் ஏற்றின் முகம் பார்த்தான். ராமபிரான் திருமுகத்தை விஸ்வாமித்திர முனிவர் பார்த்தார். ராமன் எழுந்தார். இங்கே விஸ்வாமித்திர முனிவருடைய குறிப்புக்காகத்தான் ராமபிரான் காத்திருக்கிறார். விஸ்வாமித்திர முனிவரை குறிக்க வருகின்ற போது கம்பன் இங்கே பயன்படுத்தி இருக்கின்ற ஒரு தொடரை கவனிக்க வேண்டும். விஸ்வாமித்திரன் முனிவன், சடை வளர்த்த முனிவன். அவனை குறிக்க வருகின்ற பொழுது என்ன சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார் கம்பர்? புனைந்த சடைமுடி துளைக்கி. புனைந்த சடைமுடி என்றால் செயற்கையாக செய்து கொண்ட சடைமுடி என்று அர்த்தம், இயற்கையானது அல்லன்னு அர்த்தம். நமக்கு பெற்றோர்கள் வைத்த பெயர் இயற்பெயர், நாம ஒரு பெயரை வைத்துக் கொண்ட புனைப்பெயர். இயற்கையாக இருக்கிற ஒன்றுக்கு மேல நாம் செயற்கையாக செய்து கொள்வது புனைதல். அவன் அழகு புனைந்து கொண்டான். அப்ப விஸ்வாமித்திர முனிவருடைய சடை புனைந்த சடை என்றால் அது இயற்கையான சடை அல்ல, செயற்கையான சடை. இப்ப இயற்கையான சடை உள்ள ஒருவன் இருக்கிறான். அது யாரு? வசிட்டர். அந்த வசிட்டரை பார்த்து தான் அவரை போல் ஆக வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டு இவர் அந்த அரச பதவியை விட்டுவிட்டு, கோசிகனாக இருந்தவன் அரச பதவியை விட்டுவிட்டு பிரம்மரிஷி என்று அழைக்கக்கூடிய விதத்திலே தவம் செய்து உயர்ந்தவன் என்பதால் இவன் வளர்த்துக் கொண்ட சடை இயற்கையான சடை அல்ல, இது செயற்கையாக வளர்ந்த சடை என்பதனாலே புனைந்த சடை என்று போட்டு விஸ்வாமித்திர முனிவன் வரலாறு பூராவையும் புனைந்த சடை என்கிற ஒரு சொல்லுக்குள் அடக்கி காட்டிவிட்டாரே கம்பர். எல்லோரும் ராமபிரான் பக்கத்தில் அப்படி வில்லை எடுக்க செல்லுகிற போது பார்த்தார்கள். ராமபிரான் வில்லை எடுத்தது சீதையின் கழுத்துல சூட்டுவதற்கு மாலையை எப்படி எடுப்பாரோ அவ்வளவு எளிமையா எடுத்தார்.
பொண்ணு கழுத்துல மாப்பிள்ளை மாலை சூட்டுகிற போது மாலை என்ன ரொம்ப முக்கிக்கிட்டு அடுப்பான். சீதையின் கழுத்துல ராமபிரான் அப்படி மாலை அணிவிக்க முற்படுகிற போது அந்த வில்லை எப்படி எடுத்தார்னா, மாலை அணிவிக்கிற போது எவ்வளவு எளிமையா எடுப்பாரோ அது மாதிரி எடுத்தார். ஆடக மாமலை அன்னது தன்னை தேடரு மாமணி சீதை எனும் பொன் சூடக வாழ்வளை சுட்டிடு நீட்டும் ஏடு அவள் மாலை இது என்ன எடுத்தான். எல்லாருக்கும் வியப்பு. இது வரைக்கும் வில் பக்கமே யாரும் வரல. அந்த வில்ல மாலை மாதிரி எடுத்தார். தடுத்து இமையாமல் இருந்தவர் பார்க்கிறவர்கள் எல்லாம் விழித்த கண்ணை மூடாமல் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ராமபிரான் வில்லை எடுத்தது, நிறுத்தியது, தன்னுடைய பாதத்தின் அடியில் ஒரு பகுதியை வைத்தது, அதை இரண்டு பக்கத்து நாணையும் இழுத்தது, அதன் பிறகு அதை வளைத்தது, அதை கையால் அழுத்தியது. இதெல்லாம் யார் யா கண்டா? தடுத்து இமையாமல் இருந்தவர் தாளின் மடுத்ததும் நான் நுதி வைத்ததும் நோக்கார் கடுப்பினில் யாரும் அறிந்திலர். பிறகு கையால் எடுத்தது கண்டார், இட்டது கேட்டார். எடுத்ததை கண்டார்கள், இட்டதை கேட்டார்கள். தேவர்கள் மலர்மழை பொழிந்தார்கள். தசரதனுக்கு செய்தி சொல்லி அனுப்பப்பட்டது. தசரதன் படைகளோடு வருகிறார். சீதையை அலங்கரிக்கிறார்கள். அப்படி சீதையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற பொழுது கம்மன் கேட்கிறான், சீதைக்கு கூடயா ஒரு அலங்காரம்? ஒவ்வொரு அணியாக போட்டுக்கொண்டே வருகிற பொழுது சீதைக்கு கூடவா ஒரு அழகு தேவைப்படுகிறது? அப்பேற்பட்ட சீதையை அலங்கரித்து விட்டு ராமபிரான் மணமேடையில் அப்படி அமருகிற நேரத்தில் சீதா பிராட்டி வருகிறாள். இருந்தாலும் சீதைக்கு ஒரு சிக்கல் தீரவில்லையே. வீதி வாய்த்தான் கண்ட ராமபிரான் தான் இப்போது வில்லை முறித்தான் என்று நீலமாலை என்கிற தன்னுடைய தோழி வந்து சொல்லிவிட்டாலும் அவர்தானா என்று தான் தன் கண்களாலே நேர்முகமாக கண்டால்தான் உள்ளத்தில் உள்ள சந்தேகம் போகும். ஆக தன்னை அலங்கரித்துக் கொண்டு வருகின்ற சீதை அந்த ராமனை பார்க்க வேண்டும். தலை குனிந்து கொண்டே வருகிறாள், நிமிர்ந்து பார்க்க வேண்டும். இதுல என்ன சிக்கல் அப்படின்னு நிமிர்ந்து பார்த்திட வேண்டியதானா? அது எப்படி பார்க்க முடியும்? ராமாயண காலத்துக்கு அது அல்லவா? ஆகவே சீதை கை நிறைய வளையல் போட்டிருக்கிறாள். கையை தொங்க விட்டுக் கொண்டு வரும்போது வளையல் சத்தம் போடுகிறது. வளையல் சத்தம் போடாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? இந்த வளையலை மேல தூக்கி விடணும். ஆகவே சீதை அப்படியே இடது கையை அப்படியே கண்ணுக்கு முன்னால் அப்படி தூக்கி அந்த வளையை அழுத்தி மேல் பக்கமாக தூக்கி விடுவது போல அப்படி கையை மேல தூக்கி அந்த வளையல சரி செய்கின்ற நேரத்தில் இடுக்கல கண்ணு வழியா ராமரை பார்த்து ஓஹோ அவர்தான் முடிவுக்கு வந்துட்டார். கைவளை திருத்துவு கடைக்கண்ணின் உணர்ந்தாள். அப்பேற்பட்ட சீதையும் ராமனும் மணமேடையில் வந்து அமர்ந்தார்கள். அலங்காரமான பந்தலில் திருமணத்துக்குரிய இருக்கையில் வெற்றி திறம் உத்தம குணம் இவற்றின் அடையாளமான ராமபிரான், அந்த பிரான்பால் அன்புமிக்க இனிய துணைவியான அன்னம் போன்ற பிராட்டி நெருங்கி வைத்திருந்தார்கள். மஞ்சளின் வந்து மனத்தவசி ஏறி வென்றி நெடுந்தகை வீரனும் ஆர்வத்து என் துணை அன்னமும் எய்தியிருந்தார். இரண்டு பேரும் இணைந்திருந்தது எதுபோல என்றால் ஒன்றிய போகமும் யோகமும் ஒத்தார். போகம் என்பது வாழ்க்கையில் மனிதன் அனுபவிக்கிற இன்பப் பொருள்கள். யோகம் என்பது அந்த பொருள்களை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு. இது பல பேருக்கு வாழ்க்கையில சேர்ந்து இருக்காது. போகமுடையவன் பல பேர் இருப்பான், நிறைய பொருள் வைத்திருப்பான், அனுபவிக்கிற யோகம் இருக்காது. பல பேர் ஊரார் பொருளில் யோகமாக அனுபவித்துக் கொண்டிருப்பான், சொந்தத்தில் போகப் பொருள் இருக்காது. இரண்டுமே வாழ்க்கை அல்ல. தேவையான போகப் பொருள் இருக்க வேண்டும், அதை அனுபவிக்கிற யோகம் இருக்க வேண்டும், அது நிறைவான வாழ்க்கை. அப்பேற்பட்ட நிறைவான வாழ்க்கை எது போல? சீதாராமன் திருமணம் போலே ஒன்றிய போகமும் யோகமும் ஒத்தார். ராமபிரானுக்கு சீதையை ஜனகன் தாரி வார்த்து கொடுத்தான். கோமகன் முன் சனகன் குளிர் நல் நீர் பூமகளும் பொருளும் என நீ என் மாமகள் தன்னோடும் மண்ணுதி என்ன தாமரை என்ன தடக்கையும் என்றான். அந்தன ராசி அருங்கலம் அன்னார் தந்த பல்லாண்டு இசை தார்முடி மன்னர் வந்தனை மாதவர் வாழ்த்து ஒலி போல முந்திய சங்கம் முழங்கின. வானவர் பூமழை மன்னவர் பொன்பூ ஏழையர் தூவம் இலங்கு ஒளி முத்தம் தான் நகு நாள் மலர் என்று இவை தம்மால் மீன் நகு வாணி விளங்கியது இப்பூமியின் மேல். வெய்ய கடல் தலை வீரனும் அந்நாள் மையறு மந்திரம் முற்றும் வழங்கான் நெய்யமை ஆவுதி யாவையும் நேர்ந்தான் தையல் தளிர்க்கை தடக்கை பிடித்தான். இது கைத்தலம் பிடித்தல் பாணிகிரகணம். தையல் தளிர்க்கை தடக்கை பிடித்தான். அவர்கள் தீவலம் செய்தார்கள். பெண்மைக்கு உரிய இயல்பான குணத்தை கொண்டிருக்கின்ற மனத்திலான பிராட்டி பரந்த தோளை உடைய பெருமானுடன் கூடி மணச்சடங்கு தொடங்கி எல்லாரும் வணங்கும் அக்னியை வலம் வருங்கால் வேறுபடை எடுக்கும் பிறவிக்கு ஏற்ற உடம்பானது தனக்கு அமைந்த உயிருடன் ஒன்றி தொடர்வது போலே ராமனுக்கு பின் சென்றான். இடம்படு தோழவனோடு இயை வேள்வி தொடங்கிய வெம்கணல் சூழ்வரு போதில் மடம்படு சிந்தையில் மாறு பிறப்பின் உடம்பு உயிரை தொடர்கின்றதை ஒத்தாள். இங்கே நல்வினை தீவினைக்கு ஏற்ற பிறப்பினுடைய தன்மை எத்தகையது என்கின்ற மிகப்பெரிய ஒரு வேதாந்த கருத்தையும் மிக எளிமையாக விளங்கி அவர்கள் அம்மி மிதித்தார்கள், அருந்ததி கண்டார்கள். வலங்கொடு தீயை வணங்கினர் வந்து புலம்பொறி நூலவர் செய்பொருள் முற்றி இலங்கு ஒளி அம்மி மிதித்து எதிர் நின்ற கலங்கல் இல் கற்பின் அருந்ததி கண்டார். மற்ற உள செய்வன செய்து மகிழ்ந்தார். முற்றிய மாதவர் தாழ் முறைசூடி கொற்றவனை கடல் கும்பிடலோடும் பொன் தொடி கைக்கொடு பொன்மனை புக்கான். இப்படி சீதா பிராட்டியின் திருமணம் முடிந்தது. எங்கும் மகிழ்ச்சி ஆரவாரம். ஆர்த்தன பேரிகள், ஆர்த்தன சங்கம், ஆர்த்தன நன்மறை, ஆர்த்தனர் வானோர், ஆர்த்தனர் பல்கலை, ஆர்த்தன பல்லாண்டு, ஆர்த்தன வண்டு இனம், ஆர்த்தன அண்டம். நாமும் ஆர்த்தோம், இன்னும் ஆர்ப்போம். சீதாராமனுடைய பெரும் கருணையினால் உலகமும் ஆர்க்கட்டும்.